வணக்கம். சிஐடியினுடைய 16வது தமிழ்நாடு மாநில மாநாடு வருகிற november 6 முதல் 9 வரை கோவை மாநகரத்தில் நடக்க இருக்கிறது. கோவை மாநகரம் ஒரு தொழிலாளர்கள் நிரம்பிய, தொழிற்சாலைகள் நிரம்பிய இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில், விடுதலை இந்தியாவில் தொழிற்சங்க உரிமைக்கான போராட்ட வரலாற்றில் எல்லா வகையிலும் முத்திரை பதித்த ஒரு பாரம்பரியத்தை கொண்ட நகரம். அந்த நகரத்தில் CITU ஏற்கனவே 1983ஆம் ஆண்டு ஒரு எழுச்சிமிக்க மாநாட்டை நடத்தியிருக்கிறது. 42 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் கோவை மாநகரத்தில் சிஐடியினுடைய தமிழ்நாடு மாநில 16வது மாநாடு நடப்பது ஒரு பெருமைக்குரிய நிகழ்வு. இந்த மாநாட்டில் தொழிலாளர்கள் அல்லது சாதாரண தொழிலாளர்கள், உடல் உழைப்பை செலுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உழைக்கும் மக்கள், இவர்களுக்கும் CITU நடத்தக்கூடிய இந்த மாநாட்டிற்கும் என்ன சம்பந்தம் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. சர்வதேச பிரச்சனைகள் துவங்கி உள்ளூர் பிரச்சனை வரையிலும் ஒரு தொழிலாளி அரசுகளின் கொள்கையோடு எப்படி இணைக்கப்பட்டிருக்கிறார், அரசுகளின் கொள்கை எப்படி ஒரு தொழிலாளியை பாதிக்கிறது என்பதை உணர்த்துவதுதான் CITU மாநாடுகளினுடைய மிக முக்கியமான நோக்கம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அமெரிக்காவில் நோ கிங் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் நடந்துட்டுருக்கு. ட்ரம்ப்பை பார்த்து, நீ ஒரு சாதாரண மனிதர் தான், 4 ஆண்டுகள் உனக்கு அதிபர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, நீ ஒரு மன்னரை போல் எங்களை ஆட்சி செய்வதை நாங்கள் ஏற்கவில்லை என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்து 2700 நகரங்களில் அமெரிக்காவின் அனைத்து மாகாணங்களிலும் தொழிலாளர்கள், நடுத்தர மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள் பெரும் போராட்டத்தில் கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த அக்டோபர் 18 துவங்கிய அந்த போராட்டம் ஒரு பெரும் தாக்கத்தை இந்த பூமிப்பந்தின் மீது ஏற்படுத்தியிருக்கிறது. காசா என்கிற பாலஸ்தீனத்தினுடைய பகுதி மிகப்பெரிய அளவில் 2 ஆண்டுகள் தாக்குதலுக்கு உள்ளான போது, அங்கே மக்களுக்கு உணவு மறுக்கப்பட்ட போது, நடுராத்திரியிலும் சிகிச்சையில் இருந்த குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் கொல்லப்பட்ட போது அதையெல்லாம் கண்டித்து உலகமே கொதித்தெழுந்தது. அந்த கொதிப்பை உருவாக்கிய ஒரு உணர்வு தான் தொழிலாளி வர்க்க உணர்வு. பசித்த மனிதனுக்கு சோறில்லை, அவருக்கு கொடுக்கக்கூடிய சோற்றை அல்லது உணவை அல்லது மருந்தை அல்லது வேறு அத்தியாவசிய பண்டங்களை உலகம் முழுவதும் சகோதர ஆதரவோடு எடுத்துச் செல்லுகிற போது அதை தடுக்க நினைத்த இஸ்ரேல், தடுக்க நினைத்த அமெரிக்கா இரண்டையும் உலக தொழிலாளி வர்க்கம் எதிர்த்தது. அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தது. இப்போது சற்று நிம்மதியை தரத்தக்க வகையில் ஒரு போர் நிறுத்த உடன்பாடு அமலில் உள்ளது. ஆனால் இஸ்ரேலினுடைய அந்த நில அபகரிப்பு வெறி அவ்வளவு எளிதில் அடங்கிவிடும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. இதுதான் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழிலாளர் நிலைமை. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில், நேபாளத்தில், வங்காளதேசத்தில், இலங்கையில் ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் இளைஞர்களும் தொழிலாளர்களும் மாணவர்களும் இதர பகுதி உழைக்கும் மக்களும் பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கிய பார்வை இருக்கிறது. அதில் விமர்சனத்திற்கு எல்லா தரப்பு அரசியல் கட்சிகளுமே உள்ளாகி இருக்கிறது என்பது உண்மை. இலங்கை தவிர மற்ற எல்லாமே ஒரு முதலாளித்துவ அரசியல் கொள்கைக்குள்ளேயே மீண்டும் போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இலங்கை ஒரு மாற்று அரசியலை, இடதுசாரி அரசியலை முன்வைக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெறுவார்களா என்பதை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. வெற்றி பெற வேண்டும் என்கிற ஒரு சகோதர ஆதரவை CITU வெளிப்படுத்துகிறது. உலகம் முழுமைக்குமே சுரண்டலுக்கு எதிரான போராட்டத்தை, இப்படி போருக்கு எதிரான போராட்டம், அதிபர் என்பவர் ஒரு அரசனாக மாற முயற்சிப்பதற்கு எதிரான போராட்டம், இது எல்லாமே எதோடு இணைந்திருக்கிறது என்று சொன்னால், சிறு குறு தொழில்களை அழித்து பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் உருவாவது, பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்குள்ளான போட்டி ஏகபோகத்திற்கு போவது, அந்த ஏகபோகம் ஏகாதிபத்தியத்திடம் ஒரு ஏகாதிபத்திய வடிவம் பெறுவது என்பதுதான் அரசியல் கொள்கை. இந்த அரசியல் கொள்கைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை உலக தொழிலாளி வர்க்கம் நடத்த வேண்டியிருக்கிறது. இந்த பின்னணியில்தான் இந்த ஏகாதிபத்திய ராஜாக்களிடம், எஜமானர்களிடம் இந்திய ஆட்சியாளர்கள் கிட்டத்தட்ட சரணாகதி அடைந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் இப்போ நீங்கள் தொழிலாளியை பற்றி பேசும்போது நாங்கள் நம்முடைய மாநாடு நடக்கக்கூடிய இடம் கோவை, கோவையில் இருக்கிற பஞ்சாலை, திருப்பூரில் இருக்கிற பனியன் தொழிற்சாலைகள், கரூரில் இருக்கக்கூடிய ஜமுக்கால தொழிற்சாலை, ஈரோட்டில் இருக்கக்கூடிய விசைத்தறி தொழிற்சாலைகள், சேலத்தில் இருக்கக்கூடிய புடவைகள், செயற்கை பட்டு புடவைகள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள், இவை எல்லாமே தன்னுடைய ஏற்றுமதியை கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான உறவு, நாம் உலக அரசியலை ஏன் பேசுகிறோம் என்றால், ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்கினால் இந்தியாவின் மீதான வரி 50% உயரும் என்று ட்ரம்ப் மிரட்டுறார். அப்படி மிரட்டுகிற போது பாதிப்படைய போவது யார் அப்படின்னா இந்தியாவில் இருக்கிற முதலாளிகள் மட்டுமல்ல, முதலாளிகளை விரல் விட்டு எண்ண முடியும், தொழிலாளர்கள் பல லட்சக்கணக்கில் வேலை இழப்பார்கள். தமிழ்நாட்டிலிருந்து 20 லட்சம் தொழிலாளர்கள் டெக்ஸ்டைல் தொழிலில் மட்டும் வேலை இழப்பார்கள் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்திய பிரதமருக்கு கடிதம் எழுதினார். அது வந்து ஒரு டேட்டா என்று சொல்லுகிற போது, ஒரு புள்ளி விவரம் என்று சொல்லுகிற போது அத்தகைய உண்மை அதற்குள் இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு தொழிலாளி வர்க்கம் தன்னை போராடுவதற்கு தகவமைத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே போராட்டம் என்பது அன்றாட உணவுக்கு மட்டுமல்ல, போராட்டம் என்பது நாம் அனுபவிக்கக்கூடிய உரிமைகளோடு இணைந்தது. அந்த உரிமைகள் இருந்தால்தான் கொள்கை மாற்றத்திற்கான போராட்டத்தை நம்மால் நடத்த முடியும் என்பதில் மிக உறுதியாக CITU நிற்கிறது. அதை தொழிலாளி வர்க்கத்திடம் கொண்டு செல்வதற்கு தீவிர முயற்சியை மேற்கொள்ளுகிறது. அப்போ இளைய பங்காளியாக இந்திய அரசு அமெரிக்காவுக்கு செய்யக்கூடிய அந்த சேவை கண்டிக்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே இந்தியாவினுடைய ஆட்சியாளர்கள் பின்பற்றக்கூடிய ஏகாதிபத்திய ஆதரவு கொள்கை, வகுப்புவாத கொள்கையை கைவிட்டு, அதனால்தான் CITU சொல்லுகிறது இது ஒரு நியோ ஃபேசிஸ்ட் கவர்மெண்ட் என்று சொல்லுகிறது. இந்த கார்ப்பரேட்டுக்கும் ஃபேசிசத்துக்கும் இடையில் மிகப்பெரிய நெருக்கம் இருக்கிறது. இதை தொழிலாளி வர்க்கம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இந்த விஷயங்கள் பஞ்சாலை தொழிலாளிக்கோ பனியன் தொழிற்சாலைக்கோ அல்லது நவீன பன்னாட்டு பெருமுதலாளிகள் சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளுக்கோ உள்ளடங்கிய விஷயங்கள் அல்ல. அன்றாடம் உழைத்து வாழுகிற உதிரி பாட்டாளி வர்க்கத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் இந்த நியோ ஃபேசிஸ்ட் கார்ப்பரேட் கவர்மெண்ட் அதனுடைய கொள்கை சாலையோர வியாபாரியை பாதிக்குது. சாலையோரத்தில் வியாபாரம் நடத்தக்கூடிய தொழிலாளி அவர் ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ரூபாய் முதலீடு போட்டு அதை ஒரு 11,000 12,000 மாற்றி எடுத்து செல்ல வேண்டும் என்று முயற்சிக்கக்கூடிய அந்த உழைப்போடு பின்னி பிணைந்திருக்கிற அந்த முதலீடு அமேசானோடு, ஃப்ளிப்கார்ட்டோடு, சொமேட்டாவோடு, ஸ்விக்கியோடு, இதர பல்வேறு விதமான ஆன்லைன் வர்த்தகத்தோடு பிணைந்திருக்கிறது. இதெல்லாம் இன்று முடங்கக்கூடிய விஷயமா மாறும். ஒரு பக்கம் ஐடி போன்ற தொழிலில், வேறு ஆர்கனைஸ்டு செக்டாரில் வேலை செய்யக்கூடிய தொழிலில் அல்லது நடுத்தர வர்க்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய உழைப்பாளர்கள் கசக்கி பிழியப்பட்டு வீட்டுக்கு வருகிற போது ஆன்லைனில் உணவிலிருந்து பல்வேறு விதமான தேவைகளை ஆர்டர் போட்டு வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்த நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருளிலிருந்து உடையிலிருந்து அனைத்து பொருள்களையும் கார்ப்பரேட் ஏகபோகமாக்கி வைத்து கொண்டிருக்கிறது. எனவே உள்ளூர் தொழிலாளிக்கு கிடைக்க வேண்டிய அந்த அடிப்படை வாழ்வாதாரங்கள் ஏகபோகமயமாக மாற்றப்பட்டு கொண்டிருப்பதனால் இதை எதிர்ப்பதும் இதற்கெதிரான போராட்டத்தை வலுப்படுத்துவதும் தேவையாக இருக்குது. எனவே நீங்கள் ஒரு கொள்கை ரீதியான போராட்டத்துக்கு போகணும். தொழிற்சங்கம் என்றால் எல்லாமே தொழிற்சங்கம் அல்ல. செங்கொடி சங்கங்கள் இந்த மாதிரி கொள்கைபூர்வமான போராட்டங்களை மாற்று விஷயங்களை முன்வைத்து போராடுறாங்க. CITU அதில் மிக முக்கியமான பணியை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறது, செய்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் தொழிலாளர்களை அறைகூவி அழைக்கிறோம். இது ஒரு மாநாடு அல்ல. மாநாடு என்று சொல்லுகிற போது அமைப்பு சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, கொள்கை சார்ந்ததாகவும் இருக்கிறது, தொழிலாளர் சார்ந்ததாகவும் இருக்கிறது. இந்த மாநாடு CITU சம்பந்தப்பட்டதல்ல, இந்த மாநாடு ஒட்டுமொத்த உழைக்கும் வர்க்கம் சம்பந்தப்பட்டது. அந்த கண்ணோட்டத்தில் CITU அனைத்து வித உழைப்பாளர்களையும் அறைகூவி அழைக்கிறது. நாம் செய்யக்கூடிய தொழில் அது தொழில் ரீதியான ஒரு அமைப்பாக இருக்கலாம், சங்கமாக இருக்கலாம், சம்மேளனமாக இருக்கலாம், மாநில சங்கமாக இருக்கலாம், அல்லது சங்கமே சேராத தொழிலாளியாக இருக்கலாம். நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருங்கள். ஆனால் பன்னாட்டு பகாசுர கம்பெனிகள், ஏகாதிபத்தியம், இந்திய ஆளும் வர்க்கம், இந்திய பெருமுதலாளிகள் உங்கள் தொழிலை குறிவைத்து கொண்டிருக்கிறார்கள், உங்கள் வாழ்வாதாரத்தை குறிவைத்து கொண்டிருக்கிறார்கள், உங்கள் உழைப்பை சுரண்டி கொழுக்க விரும்புகிறார்கள். அதற்கெதிராக போராட வர CITU அறைகூவி அழைக்கிறது. மாநாடு என்று சொன்னால் மாற்றத்திற்கான ஒரு வலுவை அதிகப்படுத்த விரும்பக்கூடிய ஒன்று. அதில் நீங்களும் சங்கமிக்க வேண்டும் என்று CITU சார்பில் அழைப்பு விடுக்கிறோம். நன்றி.